Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்கு மகாநதி சீரியல். ரீசெண்டாக ஹாஸ்பிட்டல் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. அதாவது நம்மளோட கங்காவுக்கு வந்து லேபர் பெயின் எடுத்துன்னு சொல்ல முடியாது, பிடிச்சி தள்ளி விட்டு நல்லா ப்ளீட் ஆகி ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க. ரொம்ப பெயினில் வந்து துடிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்டிங் வைஸ் எல்லாருமே அடி தூள் பண்ணிட்டாங்க. கங்காலேருந்து காவேரியிலேருந்து அம்மாலேருந்து எல்லாரோட ஆக்டிங்கும் செமையாக இருந்துச்சு. மெயினாக நம்மள ஹீரோவோட அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் அடி தூளாக இருந்தது. அவருக்கும் அந்த பயம் பதட்டம் ஃபேஸில் வந்துருச்சு. இதில் கூலாக இருந்தவங்கன்னு பார்த்தா நம்ம தாத்தா, பாட்டி, சித்தி இவங்க 3 பேருக்கும் எந்த ஒரு பதட்டமும் இல்லைங்க. கூலாக கதவை திறந்து வந்து பார்த்துட்டு உட்காந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னா நாளைக்கு எபிசோட் ரொம்பவே ஸ்பெஷல். நம்மளோட கங்காவுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரோட ஃபேஸ்லேயும் அந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்மைல் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் அப்படின்னா நம்மளோட கங்காக்கு பெண் குழந்தை அப்படின்னும் போது விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் வந்து சித்தி சித்தப்பா ஆக போகிறாங்க. விஜய்க்கு வந்து பெண் குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும், பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த குழந்தைக்கும் அவர் ஒரு அப்பா ஸ்தானம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரொம்பவே அழகான க்யூட்டான ஒரு சில தருணம் அந்த குழந்தைய கையில் வாங்கும்போது ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணுற மாதிரி விஜய் காவேரியோட அந்த சீக்வன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். பார்க்கலாம், நாளைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு அந்த குழந்தைய பார்க்கும்போது விஜய் காவேரியோட அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக காத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.